அனைவருக்கும் வணக்கம். அப்புறம் காட்டு நெல்லிக்காய் இது. இந்த நெல்லிக்காய் வந்து பார்த்திங்கன்னா சில நெல்லிக்காய் வந்து நல்லா பச்சை கலர் நம்ம கரெக்டாக சூப்பராக அருமையாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ரெட்டு கலராகவும் டபுள் கலராகவும் அப்படி தெரியும். ஆனால் அது கலர் வந்து கம்மியாக தான் இருக்குங்க. ஆனால் மருத்துவ குணம் அதிகமாக இருக்குங்க. ஓகேங்களா? ஒரு 4 கேஜி நெல்லிக்காய் இருக்குது. இந்த நெல்லிக்காய் வந்து ஒரு ஊறுகாய் தான் போட போகிறோம். இட்லி குண்டானில் போட்டு நல்லா வேக வச்சு அதுக்கப்புறம் நம்ம செய்ய போகிறோம். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதை வந்து ஃபஸ்ட் நல்லா க்ளீனாக கழுவிட்டோம். இதில் சிந்து பெருசு அப்படி எல்லாமே மிக்ஸாக தான் இருக்குது. சின்ன சின்ன காய்ங்க, சிந்து பெருசு அப்படி எல்லாமே தான் இருக்குது. இதில் பாருங்கள், இந்த போல் சின்ன கூட சின்ன சின்னதாக கூட இருக்குது. இது பெரிய நெல்லிக்காய் தான். நம்ம துளசி பூஜை பண்டிகையின் போது பார்த்திங்கன்னா இந்த கிளை கிளையாக அப்படியே ஓசிட்டு வந்து கிளை விற்பாங்க. அதுக்கப்புறம் கிளை விற்கலை அப்படின்னா அந்த காயெல்லாம் எடுத்துகிட்டு செடியை போட்டுருவாங்க. அந்த காய் தான் விற்றுருந்தாங்க, அதை வாங்கிட்டு வந்தோம். இப்போ நம்ம இட்லி பாத்திரம் போட்டு நல்லா வேக வச்சு சூப்பரான ஒரு ஊறுகாய் செய்ய போகிறோம். இதுக்கு வந்து கொஞ்சம் கசப்பு, சின்ன சின்ன காய் இருக்கிறதுல கொஞ்சம் கசப்பும் இருக்குது. புளி போடணுமா என்னன்னு தெரியல, செஞ்சுக்கப்புறம் தான் தெரியும் எப்படின்றது. ஓகேங்களா? பெரிய பெரிய காயாக இருந்தால் நம்ம புளி சேர்க்கறதுல அப்படியே போடலாம். லைட்டாக புளி சேர்க்கலாம் தான் இருக்கும், பார்க்கணும். பார்த்துக்கிட்டு நம்ம வந்து புளிப்பு என்ன கம்மியாக இருந்ததுன்னா லைட்டாக கொஞ்சம் புளி சேர்த்துக்கலாம். இல்லைன்னா புளி போதுமாக இருந்தால் அப்படியே விட்டுடலாம். ஓகேங்களா? இப்போ இட்லி பாத்திரத்தில் போட்டு நல்லா க்ளீனாக வேக வச்சு எடுத்துடலாம். அதுக்கப்புறம் மசாலாக்கள் ரெடி பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அப்புறம் கேஸ் பற்ற வச்சாச்சுங்க, தண்ணி வச்சுருக்கோம். இட்லி பாத்திரம் வந்து கீழே உள்ள கப்பில் தான் போட்டிருக்கோம். இப்போ அந்த காய் வந்து அதிகமாக இருக்கிறதால இந்த இலை காய் கம்மியாக இருந்தால் நம்ம மேலே உள்ள இட்லி பாத்திரத்தில் போட்டு அப்படியே கீழே வேக வைக்கலாம். அது வந்து காய் அதிகமாக இருக்கிறதால ஒரே டைம் வேக வைக்கணும். அதனால் கீழே உள்ள இட்லி பாத்திரம் பிளேட் வச்சு அதுக்கு மேலே தண்ணி வந்து ஊற்றிருக்கோம். இப்போ வந்து நல்லா க்ளீனாக வேக வச்சு எடுத்துடலாம். நல்லா மூடி வச்சிடலாம். ஒரு 15-20 நிமிஷம் தான் க்ளீனாக வெந்துருங்க. வெந்ததுக்கப்புறமா எடுத்து ஊற செஞ்சு அப்புறம் மசாலாலாம் ரெடி பண்ணிக்கலாம். இப்போது அப்புறம் எண்ணெய் வந்து பத்தாதுங்க, இன்னொரு கப்பு நம்ம எண்ணெய் சேர்க்க வேண்டியது இருக்கும். ஏன்னா 4 கேஜி நெல்லிக்காய் போது இது எண்ணெய் வந்து பத்தாது. இன்னொரு கப்புன்னு அதிகமாக 2 கப்புன்னு அதிகமாக ஊற்ற வேண்டியது இருக்கும். தேவையான அளவு கொஞ்சம் உப்பு எடுத்துங்க. இது காஷ்மீர் சில்லி 2 டீஸ்பூன் எடுத்துருக்கோம். இது வந்து தனி மிளகாத்தூள் ஒரு 10 டீஸ்பூன் எடுத்துருக்கோம். இன்னும் தேவைப்பட்டாலும் போட வேண்டியது இருக்குது. ஏன்னா 4 கேஜிக்கு இது காரம் பத்தாது. மறுபடியும் சாப்பிட்டு பார்த்துட்டு தேவைப்பட்டால் மறுபடியும் போட்டுக்கலாம். இது வெந்தயம் வந்து ஒரு 100 கிராம், கடுகு 50 கிராம். நீங்கள் அளவு தகுந்த மாதிரி எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ ரெண்டையும் வந்து நல்லா க்ளீனாக வறுத்துடலாங்க. வறுத்துட்டு க்ளீனாக பொடியாக்கி எடுத்துடலாம். இப்போது கேஸ் பற்ற வச்சாச்சுங்க. இப்போ இந்த வெந்தயம் வந்து நல்லா க்ளீனாக பொண்ணு வறுவலாக ஜாஸ்தி தீ வராமல் அளவான பதத்துக்கு நம்ம இது நல்லா வறுத்து எடுத்துடலாம். கலர் வந்து சேஞ்ச் ஆகிடுச்சிங்க. இந்த அளவு சேஞ்ச் ஆனால் போதும். இப்போ எடுத்துடலாம். அதுக்கு மேலே விட்டால் அப்படியே கருகுன மாதிரி வந்துடும். அப்படியே எடுத்துடலாம். இப்போது கடுகு போடலாம், கடுகு வறுத்துடலாம்.
இந்த அளவுக்கு ஒரு சவுண்டு பொரிஞ்சால் போதுங்க. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த அளவுக்கு போதுமாக இருக்கும். நல்லா ஆற வச்சுட்டு நீங்கள் இடித்து போட்டாலும் சரி, இல்லை மிக்சியில் அரைச்சி போட்டாலும் சரிங்க, நல்லா ஆற வச்சுருங்க. ஃபஸ்ட்டில் 4 மணி நேரம் ஆயிடுச்சுங்க. வெந்ததை பார்க்கலாம். அப்புறம் வெந்திருக்கு. ஒன்று எடுத்து உடச்சி பார்த்தா தெரியும் எவ்வளோ வெந்திருக்குன்னு. வெந்திருக்கு. எப்படி தெரியும் பார்த்தீங்கன்னா அப்படியே தனித்தனியாக வருது பாருங்கள். வெந்தால் போதுங்க, வெந்திருக்கு. இப்போ எடுத்து ஆற வச்சுட்டு நம்ம இதே போல் க்ளீனாக உடச்சி எடுத்துடலாம். அப்படியே தனித்தனியாக வந்துடும் 6 பீஸாக. அப்படியே நம்ம எடுத்துடலாம். ஓகேங்களா? கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு இதை எடுத்து தனியாக எடுத்து வச்சுட்டு க்ளீனாக ஆற வச்சுட்டு மறுபடியும் இதே போல் இந்த தெரியுதுங்களா, தனித்தனியாக எடுத்துடணும். எடுத்துகிட்டு நம்ம ஊறுகாய் செஞ்சிடலாம். நெல்லிக்காய் வந்து நல்லா வெந்திருக்கு. நல்லா சூடு ஆறணும். சூடாகும்போது என்ன பண்ணால் கையெல்லாம் சுட்டுக்கும் பாருங்கள். எடுக்கும்போது தனித்தனி பீஸாக வந்துடும். இது பீஸ் பீஸாக வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ரெசிபி செய்யலாம். ஓகேங்களா? அவ்வளோ ஆறி இருக்குது. இப்போ நம்ம இந்த கொட்டையை எடுத்துடலாம் க்ளீனாக. பாருங்க, அது வந்து வேக வச்சு எடுத்துருக்கோம். அப்படி கை வச்சு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அப்படியே ஓப்பன் ஆகும். அப்படியே நல்லா ஓப்பன் ஆகுங்க. இந்த 6 பீஸாக வரும். நீங்கள் சைஸ் தகுந்த மாதிரி இதை 3 பீஸாக போட்டாலும் போடுங்க, உங்கள் இஷ்டம் தான். பாருங்க, அப்படியே கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அப்படியே க்ளீனாக ஓப்பன் ஆகிடும். உள்ள இருக்கிற கொட்டையை மட்டும் எடுத்துருங்க. எடுத்துகிட்டு அதே போல் எல்லாத்தையுமே வந்து பாருங்கள், மாமூலாக எல்லாம் அவ்வளோதான். நீங்கள் ப்ரெஸ் பண்ணிடலாம், 6 பீஸாக வந்துடும். இது தெரியுதுங்களா? 1 2 3 4, இல்லை ஒரு 2 பீஸு, டோட்டல் 6 பீஸ். அதை போல் உங்களுக்கு பீஸ் பீஸாக வந்துடும். வெந்த உடனே அப்படியே 2 கை வச்சு ப்ரெஸ் பண்ணாலே அப்படியே க்ளீனாக ஓப்பன் ஆகிடுங்க. பாருங்கள், தெரியுதுங்களா? அப்படி 6 பீஸாக வந்துடும். நீங்கள் அப்படி ஓப்பன் பண்ணி இந்த கொட்டைகளை எடுத்துட்டிங்கன்னா இந்த ஊறுகாய் செய்யும்போது இந்த உப்பு காரம் எல்லாமே வந்து கரெக்டான முறையில் க்ளீனாக இருக்கும். சில முழுசாக கூட போடலாம், அது உங்கள் விருப்பம் தான். முழுசாக போடுறது எப்படி பார்த்தீங்கன்னா வெந்துக்கிறோம், அப்படியே சும்மா ப்ரெஸ் பண்ணிட்டா போதும், அப்படி கொஞ்சம் ஓப்பன் ஆகும், அதை அப்படியே போட்டுடலாம். லைட்டாக ப்ரெஸ் பண்ணால் அப்படியே ஓப்பன் ஆகும். ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் அப்படியே போட்டால் முழுசாகவும் இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா இது போல் இந்த 6 பீஸாக உடச்சி அதுவும் ஊறுகாய் செய்து ஒரு பதம் இருக்குது. நீங்கள் சாதத்துக்கு ரைஸ் இட்லி தோசை சாப்பிடணுன்னா அது ஒரு விதம் இருக்குது. எப்படி பார்த்தா எப்படி எடுத்துகிட்டு இதை அப்படி லைட்டாக வந்து அந்த உரலை லைட்டாக இடிச்சிக்கலாம். மிக்சியில் போட்டால் ரொம்ப கொல கொலன்னு போயிடும். லைட்டாக உரலை இடிச்சோம்னா வந்து கொர கொரப்பாக இருக்கும். அப்படியும் செய்யலாம் நீங்கள். அது வந்து சாதத்துக்கு இட்லி தோசை அப்படி எல்லாத்துக்கும் போட்டு சாப்பிடக்கூடிய அளவுக்கு செஞ்சுக்கலாம். இது வந்து ஊறுகாய் போல் கடிச்சு சாப்பிட்டுக்கலாம். உங்களுக்கு எந்த அளவு வேணுமோ அந்த அளவுக்கு செஞ்சுக்கலாம். ஓகேங்களா? இப்போது இது எல்லாத்தையுமே க்ளீனாக எடுத்துடலாங்க.
எடுத்துகிட்டு நம்ம ஊறுகாய் ரெடி பண்ணிக்கலாம். ஓகே, நெல்லிக்காய் வந்து இந்த விதைகள்லாம் க்ளீனாக எடுத்துட்டோங்க. இது க்ளீனாக எடுத்தாச்சு. இது வந்து எடுக்கலை, ஏன்னு கேட்டால் சின்ன சின்ன காயாக இருக்குது. இந்த காயை வந்து அப்படியே சும்மா ப்ரெஸ் பண்ணிட்டு அப்படியே போட்டுருவோம். ஏன்னா ப்ரெஸ் பண்ணாலும் இந்த உப்பு காரம் வந்து கரெக்டாக ஏறாது. அதனால் இந்த சின்ன சின்ன காயை வந்து அப்படி சும்மா அப்படியே எடுத்து சும்மா ஒரு நசுக்கு நசுக்கு அவ்வளோதான். இந்த உப்பு காரம் கரெக்டாக ஏறுனதில் அதனால் சும்மா ஒரு நசுக்கு நசுக்கி போட்டுருவோம் கையால். ஓகேங்களா? இது எல்லாமே சின்ன சின்ன காய், இது வேறெல்லாம் பெருசு. ஓகேங்களா? இவ்வளோ தாங்க. இதே போல் இது எல்லாத்தையும் செஞ்சாச்சு. ப்ரெஸ் பண்ணிட்டு அந்த நாலு பக்கம் ஓப்பன் ஆகிடுது. ஓப்பன் ஆகிட்டா என்ன ஆகும், உப்பு காரம் வந்து கரெக்டாக இறங்குதில்ல. அதனால் அப்படி ப்ரெஸ் பண்ணி போட்டுடலாம். ஓகேங்களா? இதே போல் போட்டு சும்மா ஒரு ப்ரெஸ் அவ்வளோதான். அப்படியே நாலு பக்கம் ஓப்பன் ஆகிட்டு அந்த உப்பு காரம் வந்து கரெக்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஓகேங்களா? பாருங்கள், கொட்டையெல்லாம் எடுத்து க்ளீனாக ரெடி பண்ணிட்டோம். இது ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இது கொட்டையோடு போடுறோம். இது சின்ன சின்னதாகிறதால அது சும்மா ப்ரெஸ் பண்ணிட்டு அப்படியே கொட்டையோடு போடுறோம். ஓகேங்களா? அதில் மருத்துவ குணங்கள் நிறைய இருக்குது. இப்போ எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிருக்கோம், இன்னும் கொஞ்சம் ஊற்றிடலாம். இது இவ்வளோ எண்ணெயே பத்தாது, ஏன்னா 4 கேஜி அளவுக்கு ஊறுகாய் இருக்குது. ஆனால் இவ்வளோ எண்ணெய் நமக்கு பத்தாது. இன்னும் பத்தலாம் கூட இன்னும், அதாவது ஊறுகாய்க்கு பொறுத்த அளவில் எண்ணெய் தூக்கலாக இருக்கணும், கொஞ்சம் உப்பு லைட்டாக கொஞ்சம் தூக்கலாக இருக்கணும். ரெண்டும் தூக்கலாக இருந்ததுன்னா கரெக்டாக அருமையாக டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும், கெட்டு போகாமலும் இருக்கும். ஓகேங்களா? இந்த நெல்லிக்காயில் வந்து அவ்வளோ ஒரு மருத்துவ குணம் இருக்குங்க. காட்டு நெல்லிக்காய் தான், ஆனால் மருத்துவ குணம் ஏக்கச்சக்கமாக இருக்குது. இந்த பச்சா சாப்பிட்றது மெயினாக ரொம்ப நல்லது. பச்சா ஜூஸ் போட்டு குடிக்கலாம், பச்சா கடிச்சு சாப்பிட்லாம். இப்போ இல்லாத பட்சத்தில் ரெசிபியாக ஊறுகாய் கூட செஞ்சு சாப்பிடலாம். ஓகேங்களா? எண்ணெய் சூடாகட்டும். மிளகாத்தூள் போட்டாச்சு. எண்ணெய் நல்லா சூடானோடனே மிளகாத்தூள் போட்டுங்க. இப்போ வந்து சிம்மில் வச்சிடலாம். சிம்மில் வச்சுட்டு நல்லா கலக்கிங்க. கலக்கி இப்போ நம்ம ஊறுகாயை போட்டுடலாம் அதில். ஓகேங்களா? சிம்லேயே வச்சு நல்லா வதக்கிங்க. அதிக தீ வைக்க தேவையில்லை. நம்ம வெந்தயத்தூள், கடுகு தூள், தனி மிளகாத்தூள் லாஸ்ட்டாக சேர்க்க போகிறோம். மிளகாத்தூள் போட்டாச்சுங்க. இப்போ நம்ம இது சேர்த்துடலாம். இதை கலந்துக்கிட்டு அப்புறம் இன்னொன்று சேர்க்கலாம். ஓகேங்களா? இது வந்து அப்படியே பீஸ் பீஸாக உள்ளது, அதையும் போட்டுடலாங்க. அதுக்கப்புறம் வந்து போட்டு இப்போ நல்லா கலக்கலாம் இப்போ. ஓகேங்களா? இப்போது நல்லா கலக்கலாம். இந்த உப்பு காரம் இதெல்லாம் ஒன்றா கலக்கக்கூடிய அளவு நல்லா கலக்கிங்க. நல்லா மிக்ஸ் ஆகணும். அதாவது வந்து தீ வந்து சிம்லேயே வச்சுங்க, அதிகமான தீ வைக்க வேண்டாம். ஊறுகாய் வந்து ஒரு மாதிரி டேஸ்ட்டே மாறிடும். நீங்கள் 5 நிமிஷம் ஃப்ரை பண்ணாலும் நல்லா வதக்கிட்டாலும் சரி, இல்லை 1/4 மணி நேரம் இருந்தாலும் சரி, மொத்தம் அப்படியே சிம்லேயே வச்சுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும்.
சொன்னால எண்ணெய் பத்தாதுன்னு, இது எண்ணெய் பத்தலை, மறுபடியும் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்ற வேண்டியது இருக்கும். எண்ணெய் எப்பயோ வந்து அரை லிட்டர் அளவு தான் ஊற்றணும், பத்தாது தான் போல இருக்குது. இன்னும் எப்படி பார்த்தாலும் இன்னும் அரை லிட்டர் ஊற்றணும், அப்போ தான் சரியாக வரும். ஓகேங்களா? நல்லா கலந்துட்டு ஒரு பீஸ் சாப்பிட்டு பாருங்கள். உப்பு காரம் எல்லாம் போதும் அப்படின்னா எண்ணெயை மட்டும் கொஞ்சம் லைட்டாக விட்டு நம்ம க்ளீனாக ஃப்ரை பண்ணி நல்லா கரெக்டாக எடுத்துடலாம். இல்லை அப்படின்னா இன்னும் தேவையான சேர்த்துக்கலாம். உப்பு போதும், எண்ணெய் கம்மியாக இருக்குது. எண்ணெய் கொஞ்சம் மிளகாத்தூள் போட, காரமும் கம்மியாக தான் இருக்குது. ஓகேங்களா? காரமும் கம்மியாக இருக்குது. நல்லா ஃப்ரை பண்ணி அப்படியே க்ளீனாக வந்து அப்படியே சிம்லேயே வந்து இருக்கட்டும். ரொம்ப ரெடி ஆகிட்டு இருக்கு. எண்ணெய் வந்து பத்தலைங்க. எப்படி பார்த்தாலும் இன்னும் நம்ம எப்படி பார்த்தாலும் இன்னும் ஒரு அரை லிட்டர் ஊற்ற வேண்டியது இருக்குது. 1 லிட்டர் கம்மினா கூட 1/4 கிலோ ஊறுகாய்க்கு, 1 கேஜி நெல்லிக்காய்க்கு 1/4 கேஜி எண்ணெய் வேணே வேணும். அதே போல் 4 கேஜி நெல்லிக்காய்னும் போது ஏற்கனவே நம்ம அரை லிட்டர் ஊற்றிருக்கோம், இன்னும் அரை லிட்டர் ஊற்றிடுவோம். ஓகேங்களா? நீங்கள் நல்லெண்ணெய் செய்யலாம், நல்லது தான். இப்போ நல்லெண்ணெய் என்கிட்ட இல்லை, அதனால சன்ஃப்ளவர் ஆயில் தான் செய்கிறேன். நல்லெண்ணெய் செய்யுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ஓகேங்களா? இன்னொரு அரை லிட்டர் ஊற்றியாச்சு. நல்லா கலக்கி விடலாம். நல்லா ஃப்ரை ஆகட்டும். ஃப்ரை ஆனதுக்கு அப்புறமா வந்து லாஸ்ட்டாக வந்து நம்ம கடுகு வெந்தயம் வந்து வறுத்து வச்சுருக்கோம். தனி மிளகாத்தூள் இருக்குது, அது லாஸ்ட்டாக சேர்த்துக்கலாம். இது வந்து உப்பு காரம் இது வந்து செக் பண்ணிங்க. உப்பு காரம் தேவைப்பட்டால் இப்போவே போட்டுக்கலாம். ஒரு 50 கிராம் புளி போட்டிருக்கோம். புளி வந்து மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி ஊற்றிருக்கோம். அப்படியே கலந்துக்கலாம். இது ஏன் புளி போடுறோன்னு பார்த்தா, இவ்வளோ நம்ம ஊறுகாய் செஞ்சுருக்கோம், எப்பவுமே புளி போட்டதே கிடையாது. இது சின்ன நெல்லிக்காய், இப்போ அந்த பெரிய நெல்லிக்காயிலே வந்து பார்த்தீங்கன்னா பிஞ்சு பிஞ்சு நெல்லிக்காயெல்லாம் நிறைய வந்துட்டு இருந்தது. அது வந்து கொஞ்சம் கசப்பு தன்மையை காமிக்குது. அதனால் இந்த புளியை ஊற்றி கலந்துக்கிட்டால் அந்த கசப்பு தன்மை சரியாயிடும். ஓகேங்களா? ஊற வந்து சூப்பராக கலரில் சூப்பராக அருமையான கலரில் வந்துருச்சு. ஓகேங்களா? லாஸ்ட்டாக நம்ம வந்து கடுகு வெந்தயத்தூள் தனி மிளகாத்தூள் போட்டு கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டு அப்படியே கிளீன் இறக்க போகிறோம். இன்னும் ஒரு 2 நிமிஷம் வேகட்டுங்க, லைட்டாக ஃப்ரை ஆகட்டும்.
அந்த சின்ன சின்ன நெல்லிக்காய் இருக்கிறதுனால என்ன ஆகுதுன்னா, அது வந்து சின்ன பிஞ்சு நெல்லிக்காயெல்லாம் சாப்பிட்டு பெரிய நெல்லிக்காய் சாப்பிட்றதுக்கும் பிஞ்சு நெல்லிக்காய் சாப்பிட்றதுக்கும் கொஞ்சம் வித்தியாசம் தெரியும் நமக்கு. கசப்பு தன்மை இருக்குது. அந்த கசப்பு தன்மை சரியாகிறதுக்காக தான் நம்ம ஒரு 50 கிராம் புளி எடுத்து இந்த மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி இதை ஊற்றிருக்கோம். அப்படி நல்லா கலந்துங்க. கலந்துட்டு லாஸ்ட்டாக இன்னும் 2 நிமிஷம் ஆனதுக்கப்புறமா மற்ற மசாலா சேர்த்து கலந்துட்டு க்ளீனாக ஆற வச்சு ஒரு சுத்தமான பாட்டிலில் போட்டு சேவ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா எப்பயுமே ஒன்றாக சூப்பராக அருமையாக இருக்குங்க. நம்ம எப்போ ஊறுகாய் செய்தால் கூட நம்ம எப்போ எவ்வளோ நாள் முடிஞ்சாலும் ஊறுகாய் முடிஞ்சாலும் அது வரைக்குமே எதுவுமே ஆகிறதில்ல. ரொம்ப டேஸ்ட்டாக அருமையாக இருக்கும். அப்போ கூட ஒரு கேஜி வாங்கி செய்வோம். இந்த முறை 4 கேஜி செஞ்சிட்ருக்கோம். ஓகேங்களா? நல்லா கலக்கி கொடுங்க. இந்த ஈரத்தன்மை இதெல்லாம் இந்த க்ளீனாக ட்ரை ஆகணும். ட்ரை ஆனால் தான் ஊறுகாய் டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஊறுகாய் பார்த்தா அருமையாக சூப்பராக வந்துடுச்சு. ஓகேங்களா? அப்படி நல்லா இன்னும் 2 நிமிஷம் இருக்கட்டுங்க. பாருங்கள், ஊறுகாய் வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சிங்க. இப்போ நம்ம லாஸ்ட்டாக இறக்கக்கூடிய 15 இறக்கக்கூடிய டைம் இது. இப்போது கடுகு, வெந்தயம் பாதி போடலாம், தேவைப்பட்டால் மறுபடியும் இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம். ஓகேங்களா? இது போடவே கலருக்காக 2 டீஸ்பூன் எடுத்து வச்சோம். ஒரு டீஸ்பூன் போதுமாக இருக்கும். ஒரு டீஸ்பூனோடு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அப்படி நல்லா கலக்கலாங்க. பாருங்க, ஊறுகாய் வந்து சூப்பராக அருமையாக வந்துடுச்சுங்க. அருமையாக சூப்பரான கலர்லேயும் அருமையான டேஸ்ட்லேயும் வந்துடுச்சு. இப்போ நம்ம லாஸ்ட்டாக இறக்குறதுக்கு முன்னாடி இது உப்பு காரம் அந்த புளிப்பு செக் பண்ணிடலாம். உப்பு காரம் செக் பண்ணிடலாம். உப்பு காரம் புளிப்பு மூணுமே கரெக்டான முறையில் வந்துடுச்சுங்க. இப்போது அப்படியே ஒரு கலக்கிட்டு இவ்வளோதாங்க. பெரிய நெல்லிக்காய் இருந்தால் இதே போல் ஊறுகாய் செஞ்சு பாருங்கள். செஞ்சு சாப்பிடுவது கண்டிப்பாக கமெண்டில் எப்படி இருக்குன்னு மறக்காமல் சொல்லுங்கள். ஓகேங்களா? மருத்துவ குணம் நிறைய இருக்குது. ரொம்ப நல்லா சாப்பிட்டீங்கன்னா பச்சையாக சாப்பிடுங்க, முடிஞ்சால் ஜூஸாக போட்டு குடிங்க, இல்லைன்னா இது போல் ஊறுகாய் செஞ்சு சாப்பிடுங்க. பல விதமான ரெசிபி செஞ்சு சாப்பிட்டு உடம்பு எப்பயும் ஆரோக்கியமாக வச்சுங்க. இல்லை ஃபுல்லாக ட்ரை ஆகிடுச்சு. இந்த ஊறுகாய் வந்து எப்படி பார்த்தாலும் நீங்கள் வெளியே கூட வச்சுக்கலாம். 6 மாதத்துக்கு ஒரு வருஷம் வரைக்கும் கெடாது இந்த ஊறுகாய். ஓகேங்களா? நம்ம எடுக்காததாக இருந்தால் 2-3 பாட்டில் போட்டு வச்சுங்க. எடுக்கிற பாட்டில் மட்டும் தனியாக யூஸ் பண்ணிங்க. 2 பாட்டில் அப்படியே 3 அப்படியே இருக்கட்டும். அப்படியே வச்சுங்க, ஒரு பக்கத்தை வச்சுருங்க. நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்கணும் கூட அவசியம் கிடையாது. எப்படி பார்த்தாலும் 6 மாதம் ஒரு மாதம் டைம், ஒரு வருஷம் டைம், அது வரைக்கும் சூப்பராக அருமையாக இருக்கும்.
ரொம்ப நல்லாயிருக்கும். இவ்வளோ தாங்க. இப்போது இந்த உப்பு காரம் புளி மூணுமே கரெக்டாக இருக்குது. நல்லா தண்ணி இல்லாமல் க்ளீனாக ட்ரை ஆகிடுச்சு. அதாவது நமக்கு உப்பு கொஞ்சம் தூக்கலாக இருக்குது, எண்ணெயும் தூக்கலாக இருக்குது. அப்போ தாங்க டேஸ்ட் அருமையாக இருக்கும், கெடாமல் இருக்கும் ஊறுகாய். பாருங்க, உப்பு கொஞ்சம் தூக்கலாக இருக்குது, எண்ணெய் கூட தூக்கலாக தான் இருக்குது. இவ்வளோ இருந்தால் போதும். நீங்கள் அப்படியே வந்து நல்லா ஆறணும். ஆறுனதுக்கப்புறம் சுத்தமான தண்ணி இல்லாமல் ஈரம் இல்லாத பாட்டிலாக பார்த்து போட்டு க்ளீனாக சேவ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும் ஊறுகாய். ஓகேங்களா? நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இவ்வளோ தான். ஓகே கைஸ், நீங்களும் இதே போல் நெல்லிக்காய் இருந்தால் ஊறுகாய் செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்டில் எப்படி மறக்காமல் சொல்லுங்கள். அப்படியே இந்த வீடியோ புதுசாக என்ன பார்த்தீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க, ஒரு லைக் போட்டுருங்க, பெல் ஐக்கான் பண்ணுறங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உடனே நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும். பெரிய நெல்லிக்காய் இதே போல் ஊறுகாய் செஞ்சு பார்த்து சாப்பிடுறது கண்டிப்பாக கமெண்டில் மறக்காமல் சொல்லுங்கள் ஜி. ஓகேங்களா? மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ. நன்றி, அனைவருக்கும் வணக்கம். மருத்துவ குணங்கள் நிறைய இருக்காங்க, அடிக்கடி சாப்பிட செய்யுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நெல்லிக்காய் வந்து பார்த்திங்கன்னா ஊறுகாய் செஞ்சுட்டு நன்மை என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். பெரிய நெல்லிக்காய் ஊறுகாய் செரிமானத்தை மேம்படுத்தும், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும், வைட்டமின் சி மற்றும் பிற ஊட்டச்சத்துக்களான வழங்கப்படுகிறது. இது வீக்கத்தை குறைக்கும், இரத்த சர்க்கரை மற்றும் அழுத்த கட்டுப்படுத்த உதவுகிறது. மேலும் இது கண் ஆரோக்கியத்தை நரம்பு மண்டலத்தின் செயல்பாட்டை மேம்படுத்த உதவுகிறது. முக்கிய நன்மைகள்: செரிமானம் மற்றும் ஆரோக்கியம். செரிமான அமைப்பை மேம்படுத்தி அஜீரணம் மற்றும் வீக்கத்தை குறைக்கிறது. உடல் உள்ள காய்ச்சல்களை ஆற்றல் தன்மை கொண்டது. நோய் எதிர்ப்பு சக்தி: வைட்டமின் சி நிறைந்துள்ளதால் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். கொலஸ்ட்ரால் அளவை குறைத்து இரத்த அழுத்தத்தை சீராக்கி வைத்திருக்க உதவுகிறது. இதயத்தில் உள்ள இரத்த குழாய்களின் ஏற்படும் அடைப்பு தடுக்க உதவும். பிற நன்மைகள்: கண் குறைபாடுகளை குணப்படுத்த உதவுகிறது. வைட்டமின் ஏ வை வழங்குகிறது. ஆற்றல் மற்றும் நரம்பு மண்டலத்தின் ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. என்ன இல்லை, இதில் என்ன நன்மை இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டீங்களா? நெல்லிக்காய் வந்து நீங்கள் பச்சையாக முடிஞ்ச அளவு சாப்பிடுங்க காலைல காலைல. ஓகேங்களா? இது நம்ம ஜூஸாக போட்டு குடிக்கலாம், இல்லை ஊறுகாய் போட்டு செய்யலாம். உங்களுடைய ரெசிபியாக கூட நீங்கள் செய்யலாங்க, ரொம்ப நல்லது. ஓகேங்களா? இது வந்து வத்தலாக கூட ஆக்கி நம்ம வத்தல் கூட செய்ய வச்சுக்கலாம், ரொம்ப நல்லது. பெனிஃபிட்ஸ் மருத்துவ குணம் நிறைய இருக்குது, அதனால் அடிக்கடி செய்யுங்க, சாப்பிடுங்க, எல்லோரும் ஆரோக்கியமாக இருங்க. ஓகே காய்ஸ், மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். நன்றி, அனைவருக்கும் வணக்கம். வீடியோ எல்லோரும் பாருங்கள், அப்படி எல்லோரும் ஷேர் பண்ணுங்கள். Okay guys.